நான் பேச நினைப்பதெல்லாம்.
வணக்கம், இது தீபிகா நான் பேச நினைப்பதெல்லாம். நான் உங்கள் ராகவ் குமார். இந்த உலகத்தில் எத்தனையோ விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. பர்டிகுலராக பார்த்தா இந்தியாவில் நம்ம அண்டை நாடுகளில் சில மோதல்கள், சில பிணக்குகள் இதெல்லாம் இருந்துக்கிட்டே இருக்குது. எப்பயுமே இந்தியாவில் வந்து நம்ம வந்து எப்பயுமே நம்ம அண்டை நாடுன்னு சொல்லக்கூடிய அந்த பாகிஸ்தான் நாட்டை வந்து நம்ம எப்பயுமே ஒரு ஒரு எதிரி எதிரி நாடாக தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நமக்கு ஊடகங்களும் அப்படி தான் சொல்லப்பட்டிருக்கு, அவங்க பண்ணுற சில விஷயங்களும் அப்படி தான் இருக்குது. ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி வந்து நம்ம கடலோரத்தில் மீன் பிடிச்சிக்கிட்டு இருந்த சில நம்ம ஃபிஷர்மேன்ஸை, நம்ம நாட்டு ஃபிஷர்மேன்ஸை பாகிஸ்தான் காரங்க க இப்போ இவங்க கடற்படையினர் சேர்ந்தவங்க வந்து பிடிச்சிட்டு போனாங்க. அவங்க ஜெயிலில் போட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்மளோட இந்திய அரசு அதை முயற்சி பண்ணி எடுத்துகிட்டு வந்தாங்க. இதை ஒரு படமாக எடுத்திருக்காங்க ஆந்திராவிலேருந்து. படத்தோட பேர் வந்து தண்டேல்.
இதுதான் நம்மளுடைய தண்டேல்.
இந்த படத்தோட டைரக்டர் வந்து chandoomondeti அப்படின்ற ஒரு தெலுங்கு டைரக்டர். இந்த படத்தில் யார் நடிச்சிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா saipallavi நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து nagachaitanya நடிச்சிருக்காரு. முக்கியமான கேரக்டரில் இவங்க ரெண்டு பேருமே பண்ணியிருக்காங்க. devisriprasad இதுக்கு music பண்ணியிருக்காரு. ஸோ இந்த பஸ் படம் வந்து ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்டது. எந்த உண்மை சம்பவம்? எல்லை தாண்டின நம்ம மீனவர்களை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போனாங்க இல்லையா, அவங்கள மையமாக வச்சு எடுத்த ஒரு படம். எப்பயுமே உண்மை சம்பவத்தை வந்து எடுக்கும்போது சில ரிசர்ச் ஒர்க் பண்ணணும். ஏன்னா வந்து அதுவும் இரு நாட்டு பிரச்சனைகள் அப்படின்ற போது வந்து நம்மளுடைய விருப்பு வெறுப்புகளை அங்கே திணிக்க முடியாது. அதை வந்து கரெக்டாக நம்ம வந்து கன்வே பண்ணணும். இந்த படம் எந்த களத்தில் இருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்ரீகாகுளம் பக்கத்தில் வந்து மச்ச தேசம்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஃபிஷர்மென்ஸாக இருக்காங்க. அந்த ஃபிஷர்மென்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு கான்டாக்ட் பேசிஸில் ஒரு ஒரு குரூப்பாக சேர்ந்து என்ன பண்ணால் குஜராத் போகிறாங்க. குஜராத்லேருந்து போய் ஃபிஷ்ஷெல்லாம் பிடிச்சிட்டு வந்து அங்கே இருக்கிற ஒரு சேட்டுக்கிட்ட வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணுறாங்க. சேட்டு வந்து அவங்களுக்கு பணம் கொடுக்குறாரு. இதுதான் அவங்களுடைய தொழில். அந்த ஊருக்கு வந்து அந்த ஃபிஷர்மேன் கோஷ்டிக்கு வந்து தலைவராக இருக்கிறாரு நம்ம nagachaitanya ஹீரோ. அவருக்கு பேர் வந்து தண்டேல். தண்டேல்னா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த மாதிரி ஃபிஷர்மேன் குழுவுக்கு வந்து தலைவராக இருக்கிற ஒரு பேர் தண்டேல். அவர் வந்து படத்தில் எல்லோரும் ராஜு அப்படின்னு கூப்பிட்றாங்க. சரி, இந்த ராஜுக்கும் நம்ம சாய் பல்லவியும் வந்து, அதாவது saipallavi நம்ம சத்யான்னு சொல்கிறாங்க, அவங்களுக்கும் வந்து லவ் பண்ணுறாங்க. ரொம்ப சின்ன வயசுலேருந்தே லவ், அவங்களுக்கு ரொம்ப ஆத்மார்த்தமான லவ். அவங்களுடைய காதல் அந்த ஊருக்கே தெரிஞ்சிருக்கு. ஸோ யாருமே அதற்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கல, நல்லா ஸ்மூத்தாக காதல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கிற ஒரு சுச்சுவேஷன் என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு நாள் மீன் பிடிக்க போகும்போது அங்கே நடக்கக்கூடிய சில ஒரு இயற்கை சீற்றங்களால் வந்து இரண்டு பேர் இறந்து போயிடுறாங்க. இதனால் என்ன ஆகுது, நம்ம ஹீரோயின் அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் பயம் வருது. நீ வந்து இனிமேல் வந்து மீன் பிடிக்க போகக்கூடாது அப்படிங்கிறாங்க. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் ஏற்கனவே கமிட் பண்ணிட்டேன், நான் வந்து கமிட் பண்ணிட்டேன், நான் இனிமேல் வந்து இந்த ஒரு அசைன்மெண்ட்டை மட்டும் நான் முடிச்சுட்டு வந்துடுறேன், இல்லாட்டி சேட்டுகிட்ட வந்து பணம் வாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, இவருடைய பேச்சை கேட்காம போகிறார். அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க, நீ வந்து போன அப்படின்னா நான் இதுக்கப்புறம் உன்னை லவ் பண்ண மாட்டேன், நான் உன் பக்கமே திரும்பி பார்க்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அவர் என்ன பண்ணுறாரு, நான் போயிட்டு வந்து உன்னை கன்வின்ஸ் பண்ணிடுறேன் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் அவர் வந்து இங்கேருந்து ஸ்ரீகாகுளத்துலேருந்து கிளம்பி குஜராத் போகிறார்.
ப்ளீஸ் ராஜு, நீ வீட்டுக்கு போகாத.
அவங்க என்ன பண்ணுறாங்க, நம்ம ஹீரோயின், ச்சே நம்மளை வந்து இவ்வளோ தூரம் வெறுத்துட்டானே, நம்ம பேச்சு அவன் வந்து கேட்கலையே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, அவங்க அப்பாட்ட சொல்லி எனக்கு இந்த மாப்பிள்ளை எனக்கு வேண்டாம், இவர் இவன் இந்த ராஜு எனக்கு வேண்டாம், நான் வேற ஒரு மாப்பிள்ளையை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வீட்டில் பார்க்குற மாப்பிள்ளைக்கும் இவரை வந்து பிடிச்சி போயிடுது. பொண்ணு பார்க்குறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கருணா கருணாகரன் நடிக்கிறார் இல்லையா நம்ம தமிழ் சினிமாவில், அவர் தான் அங்கே ஆந்திராவில் போய் இப்போ நடிச்சிருக்காரு. ஸோ அவர் தான் அந்த வந்து புது மாப்பிள்ளையாக அதுக்கு வர்றாரு. மாப்பிள்ளைன்னா நான் கல்யாணம் ஆகலை, வந்து பொண்ணு பார்த்துட்டு பிடிச்சிட்டு போகுது அப்படின்றார். இப்படி இருக்கிற ஒரு டயத்தில் என்ன ஆகுது அப்படின்னா, குஜராத்லேருந்து மீன் பிடிக்க போகிறவங்க ஒரு ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தால் சில ஒரு நேச்சுரல் கலாமிட்டிஸ்னால வந்து படகு திசை மாறிடுது. படகு திசை மாறுற டயத்தில் என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து குஜராத் பார்டர்லேருந்து பாகிஸ்தான் பார்டர் கடலுக்குள்ளே போயிடுறாங்க. போகிறவங்கள நம்ம பாகிஸ்தான் கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்க, அரெஸ்ட் பண்ணி கராச்சி ஜெயிலில் வைக்கிறாங்க. ஜெயிலில் வச்சா என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கராச்சி ஜெயிலில் வந்து ஒரு வந்து அவங்க சில சித்திரவதைகள்லாம் அனுபவிக்கிறாங்க. சித்திரவதைன்னு சொல்ல முடியாது, அதை அதை நான் வந்து ஒரு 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 காமெடியாக தான் எடுத்திருக்காங்க அதையே. அங்கே வந்து சில விஷயங்கள்லாம் வந்து நடக்குது அவங்களுக்கு. இங்கே வந்து இவங்களுடைய காதலி இருக்காங்க இல்லையா, நம்ம சத்யா, அவங்க என்ன பண்ணுறாங்க, போய் போராடி நம்ம மினிஸ்டர் சுஷ்மா ஸ்வராஜ் அவங்கள போய் பார்த்து அவங்க வந்து அனுமதி வாங்கிட்டு போய் போராடி அவங்கள ரிலீஸ் பண்ணுறதுக்கான ஏற்பாடை பண்ணுறாங்க. ஸோ ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் அன்னைக்கு இந்த மீனவர்களை ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஏற்பாடு நடந்துக்கிட்டு இருக்கும்போது, அதற்கு ஒரு ரெண்டு நாள் முன்னாடி என்ன ஆகுது, நம்ம இந்தியன் கவர்மெண்ட் வந்து ஒரு ரெசல்யூஷனை பாஸ் பண்ணுது. எங்கள் நம்மளுடைய நம்மளுடைய பார்லிமெண்ட்டில் ஒரு ரெசல்யூஷனாக பாஸ் பண்ணுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஷ்மீருக்கு இருக்கக்கூடிய அந்த சிறப்பு அந்தஸ்து இருக்கு இல்லையா, அதை கொடுக்கக்கூடிய அந்த ஆர்டிக்கல் பேர் வந்து, அந்த சட்டத்தோட பேர் வந்து த்ரீ செவன்ட்டி. இனிமேல் த்ரீ செவன்ட்டி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்தியன் கவர்மெண்ட் வந்து அதை ரத்து பண்ணுது. ரத்து பண்ண உடனே இதோட எஃபெக்ட் பாகிஸ்தானில் ரொம்ப மோசமாக இருக்குது. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, எல்லாத்தையுமே வந்து இது இந்தியானாலே வந்து மோசம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியர்களுக்கு எதிரான கோஷங்கள் அங்கே நடக்குது. இந்த சுச்சுவேஷனில் என்ன ஆகுது வந்து உடனே அதனால் கோபம் அடையிற பாகிஸ்தான் அரசு இந்த கைதிகளை விடுதலை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வச்சிடுறாங்க. ஸோ வந்து இன்னும் வந்து அவனுடைய விடுதலையானது தள்ளி போகுது. இந்த அம்மா வந்து என்ன பண்ணுறாங்க, மறுபடியும் போய் சுஷ்மா ஸ்வராஜை பார்க்க போகிறாங்க. இவங்க போகிற நேரத்தில் பார்த்தா சுஷ்மா ஸ்வராஜ் இறந்துடுறாங்க. அவருடைய மகள் தான் வந்து அங்கே வந்து மினிஸ்டராக இருக்காங்க. ஸோ இவங்கள உடனே அவங்க பார்க்க ரெடியாக இல்லை. பல போராட்டங்கள் நடத்தி பார்த்து கொடுத்துட்டு கொடுக்குறாங்க. சரி, அங்கே வந்து அங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து இங்கே வெளியிடுறதுல சில சிக்கல்கள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த சிக்கல் என்ன, இவங்க வந்து அவர் வெளியில் வந்தாரா, இந்த கல்யாணம் வந்து இப்போ நம்ம கருணாகரனோட தான் நடந்துச்சா, இல்லை வந்து ராஜு வந்து திருப்பி ஸ்ரீகாகுளத்துக்கே வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாரா அப்படிங்கிறதான் இந்த கதை.
ஒரு உண்மை சம்பவத்தை நம்ம எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து இந்த உண்மை வந்து ஓரளவுக்கு வந்து நம்ம நெருக்கமாக இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி சில படங்கள்லாம் வந்தது, ஜெய் பீம், அதே மாதிரி வந்து விடுதலை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஓரளவு ரசிச்சோ இல்லை கொண்டாடியோ பார்த்தது காரணம் என்னென்னா அது வந்து உண்மைக்கு ரொம்ப நெருக்கமாகவே அந்த படங்கள் இருந்தது. இந்த படத்தில் அதெல்லாம் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்மைக்கும் இந்த படத்துக்கும் ரொம்ப தூரம். இது உண்மை சம்பவத்தின் அடிப்படையில் எடுக்கப்பட்டதுன்னு இவங்க சொன்னால் கூட இது உண்மைக்கும் இந்த படத்துக்கும் ரொம்ப தூரம். ஏன்னா பாகிஸ்தான் ஜெயிலில் போய் உட்காந்துக்கிட்டு நம்ம ஹீரோ அங்கே இருக்கிற தீவிரவாதியை பொழந்து கட்டுறாரு. இதை வந்து நம்ம வந்து பார்த்தா இது வந்து சிரிக்கிறதா இல்லை வந்து இது வந்து என்ன பண்ணுறதுனே தெரியல. ஏன்னா நம்ம அவங்க எப்படி பண்ணுவாங்க எப்படி நடந்துப்பாங்கன்றதான் நமக்கு தெரியும். அவங்க வந்து பிடிச்சிட்டு போகிற நம்மளுடைய நம்ம இராணுவத்தினரையே அவங்க வந்து எவ்வளவு சித்திரவதை பண்ணுறாங்கன்றது நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். சில படங்கள்லாம் நம்ம வந்து பார்த்தோம். சீதாராமம்னு ஒரு படம் வந்தது. பார்த்தீங்கன்னா எவ்வளவு வந்து நம்ம இராணுவத்துக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மரியாதையே அவங்ககிட்ட இல்லை. ஏன்னா உலக நாடுகள் எல்லாமே போர்க்கைதிகளை மரியாதை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இஷ்யூஸ் இருக்குது. ஆனால் அதையே நம்ம பாகிஸ்தான் கவர்மெண்ட் வந்து நடத்துறதில்லை. ஆனால் இவங்க எல்லை தாண்டி போன மீனவர்களை எப்படி வந்து நடத்துவாங்க? அங்கேயுமோ இவங்க விருந்தாளிகள் மாதிரி போயிட்டு இருக்கு. அங்கே இருக்கிற போலீஸ்காரன் இவங்க விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்கான். அங்கே போய் ஹீரோயிசம் காட்டுறாரு, அங்கே போய் தேசிய கொடியை காப்பாற்றுறாரு. வாகா பார்டரில் வந்து ரெண்டு பேரையும் வந்து கைதிகளை வந்து நாங்கள் அனுப்பி விடுறோம்னு சொல்லிட்டு வந்து உட்காந்துருக்காங்க. ஒரு கைதிகளை வந்து அனுப்பணும் அப்படின்னா அந்த நாட்டினுடைய உயர்ந்த பதவியில் இருக்கிறவங்க தான் வருவாங்க. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா அந்த யார் ஜெயிலரோ அவரே வந்து உட்காந்துட்டு எல்லாத்தையும் வந்து வலிப்பிக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்க்குறப்போ இவங்கெல்லாம் என்ன ஒரு படித்தாங்களா, இல்லை வந்து ஒரு நல்லா ஆழமாக வந்து யோசிச்சாங்களா, இல்லை வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை ரிசர்ச் பண்ணாங்களா அப்படிங்கிற விஷயம்லாம் நம்ம கேள்விக்குள்ளாகுது. ஸோ இதெல்லாம் பண்ணாமல் வந்து அவங்க பாட்டை ஏதோ ஹீரோ கால் சீட்டு கிடைச்சா போதும், ஹீரோயின் கால் சீட்டு கிடைச்சா போதுன்ற மாதிரி படத்தை எடுத்துட்டாங்கன்னு தான் இதை சொல்ல தோணுது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து சும்மா வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஹீரோ வந்து ப்ரொமோட் பண்ணணும் அப்படிங்கிற வந்து ஒரு மோட்டிவேஷன் அந்த படத்தில் அதிகமாக இருந்தது. ஸோ இது எதுவுமே அந்த படத்துக்கான ஒரு ஸ்கிரிப்டுக்கு வந்து சப்போர்ட் பண்ணவே இல்லை. ஒரு ஹீரோயின் சப்ஜெக்ட் படமாக அது வந்து ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஹீரோயின் மேலேயே அந்த கதையை கொண்டு போயிருந்தாங்கன்னா இந்த படம் ரொம்ப நல்லா இருந்திருக்கும். ஆக்சுவலாக ஏற்கனவே நம்ம இதுக்கு முன்னாடி வந்து ரோஜா இந்த படங்கள்லாம் பார்த்தோம். அதாவது கடத்திட்டு போனால் நம்ம ஹீரோ வந்து போய் போராடி காப்பாற்றிட்டு வர்ற அந்த கதை, அந்த நளாயினி காலத்து கதை தான் இதெல்லாமே. ஆனால் அதையே வந்து நல்லா பண்ணியிருந்திருக்கலாம் இவங்க. இதை வந்து ஹீரோவுக்கு ஒரு நாக சைத்தன்யாவுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும், nagachaitanya மேலே கதை நகரணுன்றக்காக செயற்கையாக அந்த ஸ்கிரிப்டை தூக்கி அவங்க மேலே வச்சிருக்காரு. அவர் வந்து குதிக்கிறாரு கடலுக்குள்ளே, ஒரு கப்பல்லேருந்து இன்னொரு கப்பல் கப்பலுக்கு குதித்து ஒருத்தனை காப்பாற்றுறாரு, அது வந்து எல்லாத்தையும் போட்டு அடிக்கிறார். எவ்வளோ தான் ஒரு ஹீரோயிசத்தை வந்து பார்க்க முடியும்? ஒரு நல்ல கதை, உண்மையான சம்பவத்தை இருக்கும்போது இந்த தெலுங்குக்காரங்க இவங்களாவே ஒரு மசாலாவை, அவங்களுக்கான மசாலாவை தூவுனதுனால தூவுனதுனால இந்த படம் வந்து ஒரு இன்னும் ஒரு சிறப்பாக வந்திருக்க வேண்டிய ஒரு விஷயத்தை வந்து அந்த படம் இழந்துட்டு தான் நம்ம வந்து சொல்ல வேண்டியிருக்கு. ஸோ எப்படி இந்த படத்தில் அப்போ நல்ல விஷயங்கள் என்ன சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பர்டிகுலராக சொல்கிறதா இருந்தால் சாய் பல்லவியோட ஆக்டிங் தான் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. கண்டிப்பாக வந்து இன்றைக்கி இருக்கிற ட்ரெண்டில், இன்றைக்கி இருக்கிற இது ஒரு தென்னிந்திய சினிமாவில் நல்லா நடிக்க தெரிந்த ஒரு நடிகை. அமரன் படத்தில் ஒரு ஆக்டிங் நம்ம பார்த்தோம், அதுக்கப்புறம் வந்து அதற்கு ஈக்குவலாக ஒரு ஆக்டிங்கை வந்து அவங்க கொடுத்துருக்காங்க.
ஒட்டுமொத்த படத்தையே வந்து நம்ம வந்து ப ரசிக்கிறதுக்கான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாய் பல்லவியோட நடிப்புன்னு தான் சொல்லலாம். அது மாதிரி ஒரு டான்ஸ் ஆடுறாங்க அவங்க வந்து ஒரு ஓம் நமச்சிவாயான்னு சொல்லிட்டு அந்த டான்ஸும் வந்து ரொம்ப நல்லாவே இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய ஷியாம் அவருடைய வந்து அந்த கேமரா ஒர்க்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. ஆக்சுவலாக அந்த கடலோட ஆங்கிள்ஸும் இதெல்லாம் வந்து அவங்களுடைய லவ்வும் அந்த அப்பா வச்சிருக்க அவருடைய க்ளோஸ்அப் ஷார்ட்ஸும் ரொம்பவே நல்லா இருந்தது. ஸோ வந்து இதெல்லாம் வந்து இந்த படத்துக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருந்தால் கூட இது படம் ஆரம்பிக்கும் போதே சில காட்சிகளுக்கு அப்புறமே நமக்கு தெரிஞ்சிருது இது இந்த படம் இப்படி தான் நகரப்போகுது அப்படின்ட்டு. ஸோ இதுவே வந்து இந்த படத்துக்கு ஒரு மைனஸ் பாயிண்ட்டாக அமைஞ்சிருச்சு.
முன்னால வந்து நிக்கிறவன் தான் தண்டேல்.
ஒரு நல்ல கதை, ஓரளவு நல்ல டெக்னீஷியன்ஸ், நல்லா நடிக்க தெரிஞ்ச ஆர்டிஸ்ட் எல்லாமே இருந்துமே இந்த படம் வந்து ஒரு சுவாரஸ்யம் இல்லாத அல்லது உண்மைக்கு நெருக்கம் இல்லாத ஒரு படமாக வந்திருக்கு. இது ஹீரோயிசத்தை காட்டணும் அப்படிங்கிறதுக்காக செயற்கையாக திணிக்கப்பட்ட படமாக இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு வந்து இந்த படத்தை வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சில காரணங்கள் இருக்குது. தேவி ஸ்ரீ பிரசாத்தோட music நல்லா இருக்குது, கேமரா ஒர்க் நல்லா இருக்குது, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம சாய் பல்லவியோட ஆக்டிங் நல்லா இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு லைக் பண்ணுறதா இருந்தால் இந்த படத்தை போய் நீங்கள் பார்க்கலாம். அது இன்னொரு ஒரு படமாக தான் வந்திருக்கு. எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா தண்டேல் அப்படிங்கிறது ஒரு இன்னொரு ஒரு படமாக தான் வந்திருக்கு, இன்னொரு ஒரு தெலுங்கு படமாக வந்திருக்கு, அவ்வளோதான். மற்றபடி இந்த படத்தில் வந்து நம்ம ரொம்ப பாராட்டி சிலாகித்து சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் எதுவுமே இல்லை. nagachaitanya ஓகே, அவ்வளோதான். nagachaitanya முன்னாடி கூட கொஞ்சம் பெட்டராக நடிச்சிருக்காரு. ஆனாலுமே வந்து அவருடைய உச்சரிப்பு வந்து இன்னும் வந்து நம்ம இதில் வந்து மனசில் பதியலை. தெலுங்கு டப்பிங்கிற போது அந்த அந்த சிங்ஸ் எல்லாம் நிறைய வந்து தமிழுக்கு ஒத்து வரல. இதெல்லாம் இந்த படத்தினுடைய ஒரு குறை. ஆனால் இதையும் தாண்டி நான் சொன்ன மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சாய் பல்லவியோடைய நடிப்புக்காக பார்க்குறதா இருந்தாலும் இல்லை கேமரா ஒர்க்காக பார்க்குறதா இருந்தாலும் இந்த படத்தை வந்து நீங்கள் பார்க்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். தீபிகா, நான் பேச நினைப்பதெல்லாம் ராகவ்குமார்.